புதன்கிழமை வந்து நடக்கக்கூடிய சந்தை. நிறைய வந்து ஆடுங்க வந்து கொண்டு வருவாங்க. வளர்ப்பு குட்டிங்க, சென ஆடு, பாலாடு இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. இந்த வாரம் வந்து நல்லா கூட்டமாகவே இருக்குது ஆட்டு சந்தை. எல்லாம் எல்லாம் வந்து ஒரே சைஸில் இருக்கு ஆடுங்க. அப்படியே பார்ப்போம். இது லைவ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து கேட்போம். ஸோ இது வந்து ரெண்டு வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. நல்லா வாங்கிட்டீங்களாண்ணா?
வாங்கி சார், போயிருக்காங்க உள்ள.
ஆ ஆ வாங்கிட்டு இருக்காங்க. இதான் வெட்டுக்கு தான் போகும் இதெல்லாம். எவ்வளோ ஆச்சு?
இல்லை, அவங்க தான் வாங்கியிருக்காங்க.
உள்ளே போயிருக்காங்களா? உள்ளே வந்து போயிருக்காங்க வாங்கிட்டு. போவோம் எட்டு எட்டுலேருந்து ஒம்பது போவோம். ஒன்று ஒன்றும் எட்டாயிரம் ஒம்பதாயிரம் அவ்வளோதான். இல்லை இதெல்லாம் வந்து வளர்ப்பு கூட ஆகும். நல்லாயிருக்கு. எல்லாம் எவ்வளோக்கு முடிஞ்சு தெரியல, கேட்டு பார்ப்போம். நல்லா இருக்கு ஆடு. எவ்வளோக்குண்ணா முடிச்சு?
ஆ பதினோராயிரம்.
எவ்வளோ முடிஞ்சு? பதினொன்னா?
ஆ
ஏய் சனியாக இருக்காண்ணா?
இல்லை இல்லை சார்,
எதுவும் இல்லை. பதினொன்றுக்கு முடிஞ்சிருக்கு.
ஆடு கெட்டி எப்படி?
ஏ நல்லா இருக்கு. பதினோராயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு. நல்லா தான் இருக்கு அது. பதினொன்றுன்றது ஒரு ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா அதிகம் தான். ஆனால் நல்லா இருக்கு. இது வந்தெல்லாம் அந்த அளவுக்கு வந்து உடம்பு இல்லை. இதெல்லாம் வந்து கறிக்கு தான் வரும். எப்படியும் வந்து ஒரு இருபது கிலோ பக்கம் வரும் இதெல்லாம். நல்லா வயசான மாடு, நல்லா வயசாகிட்டு இருக்குது ஆடு. எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ ஆச்சு?
நூறு கம்மியாக இப்போ எட்டு ரூபா.
நூறு கம்மி எட்டாயிரமா?
எட்டு ரூபா எட்டாயிரம்.
ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. எட்டாயிரம் ரூபா கணக்கு பார்த்தா எட்டாயிரம் ரூபா பரவாயில்ல தான். எப்படியும் ஒரு பதினஞ்சு கிலோவுக்கு மேலே வரும் எப்படியும். எட்டாயிரம் ரூபா. அதான் நூறுரூபா கம்மி எட்டாயிரத்துக்கும். நல்லா ஆடு தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு தேவையான மாட்டுக்கு தேவையான கயிறு எல்லா கயிறுமே வந்து வச்சுருப்பாங்க இந்த சந்தையில். இங்கே எல்லா மார்க்கெட்டும் கொண்டு வருவாங்க. ஸோ இங்கேயே நீங்கள் வந்து எல்லாம் வாங்கிட்டு போயிடலாம் கயிறுங்க.
எல்லா கயிறையும் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் பெரிய ஆடாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு ஆடு கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட்னு சொல்லுவாங்க. எல்லாம் பட்டிக்குள்ளே வந்து வளர்க்குற ஆடுங்க இதுங்கெல்லாம். எல்லாம் கறி மட்டும் நல்லா ஏறும். எவ்வளோ ஆச்சு?
பதிமூணு.
பதிமூணா?
நாங்கள் காலையில் வாங்கிட்டு
ஆஹா.
பொம்மையில சூடு ஏற்றிக்குது.
ஆ ஆ ஆ ஆமாம், இப்போ ரேட்டு தான்.
ஆ ரொம்ப சூடு ஏற்றிக்குது. இல்லை, எங்கள் ஊருக்கார நிறைய வந்துக்கிறாங்கல்ல.
ஆஹா. அவ்வளோ ஒன்று ஒன்று ரெண்டு வாரம் போனால் ஒன்று ரேட் ஏறிடும்.
இல்லை, இப்போ வெள்ளிக்கிழமை எங்கள் சந்தையெல்லாம் வாங்க முடியாது. நான் அங்கேருந்து இங்கே வரேங்க.
இப்போ அவ்வளோதான், ஒன்று ரேட் ஏறிடும். அப்போ பண்டிகை வேறு இப்போ இப்போ நிறைய வேறு பண்டிகை வேறு போகிறது.
ஆ ஆமாம், எல்லாம் ஒளிஞ்சு போகுதுல்ல.
ஆடி மாதம் இன்னும் ஏற ஏறும் பண்டிகை.
எங்கள் ஊருக்கே இரநூத்தம்பது ஆடு முந்நூறு ஆடு போகுது.
ஆஹா.
வெளிச்சத்தில் பாதி வாங்கினா பாதி இங்கே தான் வாங்கி.
ஆ ஆ. ஏதாவது பண்டிகை என்ன தான்?
ஆமாம், மாற மாட்டேங்குது.
ஆஹா. அவ்வளோதான், இனிமேல் ரேட்டு வந்து ஏறிவிடும். இந்த ஆடி மாதமெல்லாம் நிறைய வந்து ஊரில் பண்டிகை வந்து நடக்கும். அதனாலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறதா இப்பயே வந்து வாங்கிடும். பண்டிகை எது வாங்குறதா இருந்தாலும் ஆடுங்க. இன்னொரு பத்து நாள் பதினஞ்சு நாளெல்லாம் போச்சுன்னா சரியான ரேட்டு. அவ்வளோ இப்போ இருந்தே ரேட்டு ஏற ஆரம்பிச்சிடுச்சு. இல்லை சரியாக தான் இருக்குது பாருங்கள் ஆடுங்க. ஒரு ஆடு தான் நல்லா உடம்பு நல்லா நல்லா சரியான சைஸாக இருக்குது. எவ்வளோ எவ்வளோது? பதினஞ்சா? பதினஞ்சாயிரம் ஒரு ஆடு வரும். எப்படியும் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோவுக்கு மேலே வரும். இருபது கிலோவுக்கு மேலே. இதுவும் வந்து பாருங்க அதே மாதிரி தான் இருக்குது. அப்படியே வந்து இந்த சைடு வந்துங்களா வளர்ப்பு குட்டிங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க இதெல்லாம்.
குறைச்சால குட்டி.
ஸோ இந்த குட்டியெல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் வளரும், அந்த அளவுக்கு சீக்கிரமாலாம் வளர வளராது. இது இங்கெல்லாம் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு அடி ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிடாய்க்கு இருக்கு பாருங்க, அந்த மாதிரி வந்து கருப்பு இருக்கும். ஸோ அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஆந்திரா ஆடு வந்து வளர்த்தீங்கன்னா வேகமாக வந்து வளரும், நினச்சதை விட சீக்கிரமாக வளரும். அந்த கருப்பு ஆடெல்லாம் வந்து வாங்கி வளர்த்தீங்கன்னா அடியில் கருப்பு வரும். அடியில் கருப்பு வருதுன்னா எல்லாமே ஒன்றாயிடாது. இது கூட கருப்பு இருக்குது, ஆனால் வந்து அது வேற இது வேறு. ஸோ எல்லாம் தெரிஞ்சு வாங்கினீங்கன்னா அது நல்லா வேகமாக வளரும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி ஒரு மாதம் தான் ஆகுது. ஸோ அந்த அடி கருப்பு பதினஞ்சு கிலோ ஒரு ரேஞ்சில் வந்து எடுத்தோம். இப்போல்லாம் இருபது கிலோ தாண்டி இருக்கும். சரியான வேகமாக வளருது அதெல்லாம். என்ன ஒரு ரெண்டு மூணாயிரம் அதிகமாக இருக்குது இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட்டு. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நல்லா சீக்கிரமாக வளரும், நல்லா வெயிட் வரும். அது
கொடுக்கறது சொல்லு.
எட்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா சொல்கிறாங்க ஒரு குட்டி, கிடா குட்டி.
நீங்க ரெண்டு குட்டி வீடியோல போட்டிருந்தீங்களா? எவ்வளோ இலை?
எதுனா அதெல்லாம் பத்து பத்தாயிரம். அதெல்லாம் இப்போ சரியான சைஸ் இருக்கும். நல்லா அது நல்லா இது அந்த அது இல்லை நான் பெருசாக வாங்கினேன்.
நீங்க சின்ன சின்னசா வாங்குனதா?
அதெல்லாம் நினச்சதை விட சைஸ் இருக்கும். அதெல்லாம் இப்பயே இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கும். அதெல்லாம் இன்னும் ஒரு நூறு கிலோ பக்கம் தொடும் ஒவ்வொன்றும்.
ம். ஒரு ரெண்டு வருஷம் வளர்த்தா
இல்லை இல்லை ஒரே வருஷத்துக்கு ஒரு நூறு கிலோ தொட்டுரும். வேணா கொஞ்சம் பெரிய கிடா வேணா எடுத்துட்டேன். இப்போ எப்படியும் ஒரு இருபது கிலோ வரும். இன்னொரு ஆறு மாதத்துக்குள்ள எப்படியும் ஒரு ஐம்பது கிலோக்கு மேலே தாண்டி வரும்.
காஞ்சிபுரத்துல போனா வாங்கலாம்.
ஆமாம் சாரி, அதெல்லாம் வேகம் வளரும். இது நீ ஒரு வருஷம் வளர்க்குறது அது ஆறு மாதம் வளர்த்தா போதும்.
ஆனா ரேட் இது வந்து இது ஜாஸ்தி.
அது ரேட்டு தான்.
அப்படி கிடையாது.
ஆமாம்
இது விற்கிற ரேட் அது விற்கிறது இல்லை, அது கம்மி தான் கேட்குறேன். நாட்டு கிடை அளவுக்கு.
இல்லை இல்லை அது அது ஜோடி எவ்வளோ போகுது? பக்ரீத் டைம் மட்டும்தான் அது சேல்ஸு.
ம்.
அதெல்லாம் சரியான ரேட்டு போகும் பக்ரீத் டைம்.
நானும் போன வருஷம் ஒன்று வளர்த்தேங்க. இந்த மாதிரி தான் ஒரு அஞ்சாயிரத்துக்கு வாங்கினேங்க.
அது நீ ஆ அது அதெல்லாம் இந்த ஆடு அவ்வளோதான் போகும்.
இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு விற்றாங்க. ஒரு எட்டு மாதம் வளர்த்தோம். பக்ரீத்துக்கு விற்றது.
அது அந்த ஆடு தான் நிறைய விரும்பும்.
ஆ அதுக்கு அதுக்கு முன்னாடி வருஷம் வளர்த்தோம்.
ஆ
நாலாயிரத்துக்கு வாங்கினோம் குட்டி. அதுவும் இருபத்தி நாலாயிரத்துக்கு விற்றோம். ஒரு பத்து மாதம் வளர்த்தோம். ஒரு ஒரு குட்டி சும்மா வீட்டு அந்த அழகுக்கு வளர்க்குறது.
எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க வந்து வச்சுருக்காங்க பாருங்க. பொட்டை குட்டி, கிடா குட்டி எல்லாமே ஹை ரேட்டு தான். நாலாயிரத்துக்கு மேலே தான் குட்டிங்கெல்லாம்.
சின்ன காய்ச்சல் அதெல்லாம் இப்படி வரேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரப்பம் மாட்டு சந்தை, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட். வாரம் வாரம் வந்து புதன்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும்.
உனக்கா நீ பிடிக்கிறியா?
எல்லாம் பார்க்குறீங்க குட்டிங்க எல்லாமே நாலாயிரத்துக்கு மூணாயிரத்து மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலே தான்.
கடாய் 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 இல்ல அவங்க
அங்கே வந்து ரெண்டு குட்டியை பிடிச்சிருக்காங்க பாருங்க, நல்லா இருக்காது. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் நல்லா ஒரு கொம்பு குட்டி தான், நல்லா இருக்கு.
ஆ தெரியாது எங்களுக்கு. மாடா
நல்லா இருக்கு பாருங்க, கிடா குட்டி தான், நல்லா இருக்கு.
ஏய் யாரா என்ன வெத்து காட்டுறா? புடிச்சு மாடா, இஷ்டமா தான் புடிச்சா பொருள் காய்ச்சி போடுறா. என்ன வெத்து காட்டுறாங்களா?
எட்டாயிரம் நாலு சொல்லுங்க, சும்மா வேலை வாங்குறோம். ஆ விற்கும் பத்தாயிரம். பத்தாயிரம் ரூபாய் எப்படி விற்கிறோம்? பத்தாயிரம் விற்குமா? பத்தாயிரம் விற்கணும். எந்த ஊர்ல? டேய் கம்மனுக்காரா.
ஒவ்வொன்றும் பத்தாயிரம் ரேஞ்சு, ஒவ்வொன்றும் அஞ்சாயிரம் ரேஞ்சு குட்டி, கிடா குட்டி தான். எட்டாயிரத்துக்கு கேட்குறாங்க, பத்தாயிரம் சொல்கிறாங்க. பால் குடிக்கிற குட்டி தான். என்னடா ரேட்டுன்னு கேட்டிங்களா? ஆமாம், அதுதான் ரேட்டு.
குட்டி கேடுதான், ரெண்டு குட்டி தாங்க இருக்குது. அது ரெண்டு குட்டி.
ஸோ இதை விட்டோம்னா வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து குந்தாரப்பள்ளி சந்தை, அது வந்து பெரிய ஒரு மார்க்கெட். வர்ற மாதிரி தான் அங்கே வந்துருங்க, இங்கே வர்றதை விட அங்கே வந்துருங்க. வெள்ளிக்கிழமை குந்தார், இதுதான் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் தான். வெள்ளிக்கிழமை நடக்கு நடக்கிறதோ கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் தான். ஸோ குந்தாரப்பள்ளியும் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட். நல்லா வெள்ளிக்கிழமை நடக்கூடியது வந்து பெரிய ஒரு சந்தை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நினைச்ச மாதிரி குட்டிங்க ஆடுங்க வந்து எடுக்கலாம். ஏன்னா இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும். இல்லை கிடா குட்டி பொட்டை குட்டி எல்லாமே இருக்குது போல்.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மீடியம் சைஸ் குட்டிங்க. எல்லாம் சனிக்கு வர ஸ்டேஜுங்க. வாங்கிட்டீங்களாண்ணா?
ஆ
எவ்வளோ ஆச்சு?
ஆச்சு ரெண்டு பதிமூணு ரூபா.
பதிமூன்றரை ரெண்டுமே வா? இல்லை இல்லை, பதிமூன்றரைக்கு வந்து வாங்கியிருக்காங்க இந்த ரெண்டு குட்டியுமே. நல்லா இருக்கு. கொஞ்சம் மறைக்கி தான். இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்தால் சனைக்கு வந்துடும். பதிமூன்றரை ஜோடி இது மட்டும். அந்த சைடு இருக்கிறது வெட்டுக்கு தான். ஸோ வளர்ப்புக்கெல்லாம் சான்ஸ் இல்லை. இதில் இது ரெண்டுமே என்ன வளர்ப்புக்கு ஆகும். எல்லாம் ஒரு பதினஞ்சு கிலோ பக்கம், ஒரு பதினஞ்சு கிலோக்கு மேலே வளர்ப்புக்கும் ஆகும், கறிக்கும் வந்து ஆகும். எவ்வளோண்ணா?
ஆள் ஆகுமா?
எவ்வளோ?
நான் என்ன தான் பதினொன்று பன்னெண்டு சொல்லியிருந்தேன்.
ஆ
பத்தாயிரம் கொடுத்து பிடிச்சிக்கோ.
பத்தாயிரம்.
ம் ஆடு நீட்டு போட்டு கேன் ஆடு.
பத்தாயிரம் சொல்கிறாங்க. பத்தாயிரம் சொல்கிறாங்க. இன்னும் பேசினா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். ஒரு ஒம்பது, ஒரு எட்டாயிரத்து ஐநூறு அந்த ரேஞ்சுக்கு வந்து முடிக்கலாம்.
కాదు కాదప్పా, ఇంకేదని చెప్తున్నా.
இதுங்கெல்லாம் வந்து மீடியம் ஹைட்டில் இருக்குது. ஏதோ கறிக்காக வளர்க்கலாம். ஹைட்டே இல்லை இது எதுவுமே. எல்லாம் இது வந்து ஒரு ரகம் ஆடை போல், ஹைட்டு இல்லாமல் எல்லாமே கொம்பு இல்லை, ஹைட்டே இல்லை எதுவுமே. நான்
నేరా గిత్తారా బిజ్జాంగో తీన్ బకరా
दो पूछ अलग दो अलग पूछ।
இல்லை நல்லா இருக்கு. ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இது ஒரு ரகம் ஆடு, நம்ம நாட்டி கிடையாது.
மூணு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ஆடு இருக்கு. ஆ, எல்லாம் ஆடு மட்டமாக ஆடு கல் மாரி இருக்குது. எங்க
இதெல்லாம் கறிக்கு தான், வளர்ப்புக்கெல்லாம் இதெல்லாம் ஆகாது. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் வெயிட்டே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்காதுங்க.
ஏழாயிரம் ரூபாய்.
பன்னெண்டு சொன்னோம்பா, பன்னெண்டு கூட கொடு.
இது வந்து நல்லா இருக்கு பாருங்க மாதிரிக்கு வளர்ப்புக்கு வந்து நல்லா இருக்கும். வளர்ப்பு நல்லா இருக்கு. இதை வளர்ப்புக்கு வந்து கூட வாங்கிட்டு போய் வளர்க்கலாம். இதெல்லாம் பன்னெண்டாயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் விலை வந்து ஆ நல்லா தான் இருக்கு.
ஏழாயிரம் தான் கேட்டுருந்தாரு. நீ எட்டரை கேட்குறேன். ஏன் பட்டாளுக்கு வாங்கின்னு போ போ வருது எட்டரை கேளு.
எவ்வளோண்ணா?
பாரு, பன்னெண்டு கொடு மறிக்க.
பன்னெண்டு. பல்லு ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு பொருள்
ரெண்டு பல்லு பன்னெண்டாயிரம். எல்லாம் வளர்ப்புக்கும் நல்லா இருக்கும். நல்லா இலசா இருக்கு. பேசணும்னா கம்மி பண்ணி வாங்கலாம். அதே பன்னெண்டுன்னு கிடையாது, ஒரு பத்துக்கு மேலே பதினொன்று அந்த ரேஞ்சு. ஸோ ரொம்ப இதாக பேசணும்னா ஒரு பத்து ஐநூறு பதினொன்று அந்த ரேஞ்சுக்கு வந்து வாங்கலாம். அது ஆ ரெண்டு பல்லு.
லிட்டர் கணக்கில் பால் கறக்குறேன்னா உக்காந்துக்கிறேன்.
ஆறாயிரம் சாங்க.
பால் வேணுமா? பால் ஓ சரி, புடிச்சு போயா.
பால் வேணுமா?
இதை பிடிச்சி போய் வாயா. நாட்டாடு வாயா, பிடிச்சி போயா வாயா. மடி பாரியா, அங்கே பாரியா, அங்கே பாரு, மடி பாரியா, வந்து முட்டி பாரியா, வாயா பா, பிடிச்சி பாரியா, அதை பிடிச்சிட்டு போயா. ஒரு அரை லிட்டர் பால் வந்து பிடிச்சி போயா.
அரை லிட்டர் வருதா?
நீ கறந்து பாரு.
ஏன் அவங்களுக்கு சொல்லி காப்பாத்திக்கோ.
ஏப்பா கறந்து பாரு. இது என்ன என்னப்பா மேலே சொல்லு. அது கறந்து பாரு.
காலே காலே பிடி.
கறந்து பிடிச்சி கறக்கணும். இது எல்லாம் நல்லா விட்டுருவியா?
பிடிச்சி தான் கறக்கணும். அது காலே பிடிச்சிக்கணும்.
அது பிடிச்சி அப்படி பா, எப்படி பாரு பாரு
ஏய்
பாரு, எப்படி வருதா பால்?
பாலுக்காக வாங்குறாங்க.
பால் நல்லா பாரு.
தள்ளியா தள்ளிக்கு காத்தாலேருந்து காத்தாலேருந்து பொழப்பு கொடுக்குது.
பால் எப்படி வருது? அந்த மாதிரி முளைக்கம் பார்த்துவாங்க. ஆடு
எவ்வளோ அது? யோ என்ன பதினொன்று அவங்க நிற்க.
பதினோராயிரம்.
எவ்வளோவா?
பதினொன்று சொல்கிறாங்க. இது பாலாடு பதினொன்று. இது எவ்வளோ?
பாருண்ணா, பத்திரம் கொடுண்ணா.
பத்தரையா? பத்தாயிரத்தி ஐநூறு. அது வந்து அதுவும் வந்து பாலாடு தான். பத்தாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாரு. அதான் கொஞ்சம் அலசாக தான் இருக்குது.
பாருண்ணா.
அந்த ஆட் சைடுக்கு நல்லா இருக்குது, வளர்ப்புக்கும் ஆகும். எவ்வளோ அது?
அதாண்ணா பத்தரை சொன்ன பாருண்ணா.
ஆ பத்தரையா?
சரியாக கொண்டு பா பார்க்கலாம். வந்து தண்ணி ஊற்றா, தண்ணி தடுப்பு ஒரு கொடுக்கு தண்ணி போடல ஆடு.
தண்ணி போடலையா?
இது பாரு, ஒன்பது ஒன்பது சொன்ன பாரு.
இது ஒன்பதரையா?
ஒன்பது சொன்ன, அது பத்தரை சொன்ன. சரியாக கொடு, ப பத்தாயிரம் கொடு.
ஆ
எவ்வளோ சரி கேளு. நாட்டாடு சரி சார்.
மூணு மாசமா கேட்குற கேட்குற இருப்போம். அந்த சைடு போகிறோம். இந்த சைடு கிடாங்க பார்த்துட்டு அப்படியே அந்த சைடு போவோம். அது ஃபர்ஸ்ட்டில் பார்த்துருப்போம். இது வந்து கிடாங்க.
எது
ஸோ வாங்கிட்டு போய் வளர்க்குறதுனா இந்த சைஸில் வாங்கிட்டு போய் வளர்க்கலாம். எல்லாம் இந்த சைஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. கிடா குட்டி, பொட்டை குட்டி எல்லாம் கலந்துருக்கு.
ஊட போத்துட்டேன். வாங்குறவங்களுக்கு பிடிச்சா வாங்கிக்கோ. சூப்பர் கடாய் நீ வந்து சொல்றேன்.
ஜோடி பதிமூணு சொல்கிறாங்க கிடா குட்டி. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஒவ்வொன்றும். ஏன்னா ஒரு மூணு மாதம் குட்டி தான் இதெல்லாம். மூணு மாதம் நாலு மாதம். இல்லை இதில் இருக்கிற குட்டிங்க வந்து நல்லா இருக்கு. இல்லை கொம்பு குட்டிங்கெல்லாம் இருக்குது, கொம்பு இல்லாதையும் இருக்குது.
டீ வாங்கி தரமாட்டோம் வருப்பா.
எவ்வளோண்ணா ஜோடி?
ரோடு பதினாலு சொல்லி இந்த பதிமூன்று கண்ணா
பதிமூன்றையா?
கண்டி கண்டி போடா கூட்டி
ஆ இல்லை இல்லை சாரி. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் அஞ்சாயிரத்தி ஐநூறு ரேஞ்சில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மூணு மாதம் நாலு மாதம் குட்டிங்க எல்லாமே அவ்வளோதான். அஞ்சாயிரத்துலேருந்து ஆறு ஆறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வந்து போயிட்டு இருக்கும் ஒவ்வொரு குட்டிங்க. அஞ்சாயிரத்துலேருந்து ஒரு ஏழாயிரத்துக்குள்ளே வாங்கலாம் ஒரு நல்ல குட்டியாக நீங்கள் வந்து வாங்குறீங்கன்னா. சரி ஓகே, இந்த லைவ் வந்து முடிச்சுப்போம், அவ்வளோதான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கிளம்ப போகிறோம். லைவ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து இருபது நிமிஷம் மேலே வந்து போட்டு இருப்போம். அப்படி இன்றைக்கி வர முடியலனா வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா குந்தாரப்பள்ளி சந்தைக்கு வந்துடுங்க. இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான். கிருஷ்ணகிரி புது பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் வரும் குந்தாரப்பள்ளி சந்தை. டோல்கேட் இதெல்லாம் தாண்டி போகணும். டோல்கேட்டை தாண்டி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும். ஸோ வர மாதிரி தான் வெள்ளிக்கிழமை வந்து அங்கே வந்துட்டு காலையிலேயே வந்து ஒரு அஞ்சு மணிக்கு. Thank you for வாட்சிங், பை ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், கிளம்ப போகிறோம் நாமளும்.